ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பல வாக்குறுதிகள், தமிழ்நாட்டை நான் ஜப்பான் போல சிங்கப்பூர் போல மாற்றுவேன் என பல தேர்தல் வாக்குறுதிகள், பல அறிவிப்புகளை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுக கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மே மாதம் ஆட்சிக்கு ஸ்டாலின் வந்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது வரை தமிழ்நாட்டில் அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் என்ன, சோதனைகள் என்ன, இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். சாதனைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா பெருசாக ஒன்றும் இல்லை, அதை நம்ம ஒதுக்கி வச்சிடலாம். சோதனைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா எண்ணற்ற இருக்குது, அதை சொல்லி மாளாது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் இவர்களுடைய பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு நிலை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த ஆட்சியில் நம்ம முக்கியமாக சொல்லணும்னா சட்ட ஒழுங்கு. சட்ட ஒழுங்கு என்பது திமுக ஆட்சியில் எப்போதுமே சரி செய்ததாக வரலாறே கிடையாது, நிலைநாட்டப்பட்டதாகவும் வரலாறு கிடையாது. தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில் நம்ம பார்த்தோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தற்பொழுது வரை கிட்டத்தட்ட ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கின்றன. அதில் அரசியலுக்கு சரி, பழிக்கு பழியும் சரி, சொத்து பிரச்சனை, காதல் விவகாரம், இப்படி பல காரணங்களுக்காக இந்த படுகொலைகள் நடந்திருக்கின்றன. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அரசியல் பிரமுகர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகள் ஏற்படுத்தியது. தென் தமிழகத்தில் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா கவின் ஆணவ படுகொலை ஒரு பெரிய அதிர்வலைகள் ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பாதுகாப்பு எஸ்ஐயாக இருந்த ஓய்வு பெற்ற அந்த எஸ்ஐ ஜாகிர் ஹுசேன் நெல்லையில் படுகொலை செய்யப்பட்டது ஒரு பெரிய விஷயம். மணல் குவாரிக்கு எதிராக போராடிய புதுக்கோட்டையை சேர்ந்த ஜபகர் அலி படுகொலை செய்யப்பட்டார். காதல் விவகாரங்களில் பல படுகொலைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இப்படி இந்த ஆட்சியில் கிட்டத்தட்ட ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கின்றன.